நகத்தில் இது போன்ற வெள்ளை புள்ளி தோன்றுவது எதனால் தெரியுமா? நமது நகங்களில் ஏற்படும் மாற்றத்தை வைத்து நமது ஆரோக்கியத்தை அறிய முடியும் என்பார்கள். அது உண்மைதான். ஒரு சில தொற்று இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தால் அதை நகங்களில் ஏற்படும் மாற்றத்தை வைத்து நாம் கண்டறியலாம். ஆனால் நகங்களில் வெள்ளை புள்ளிகள் கோடுகள் உண்டாவது ஏன்? உண்மையில் வெள்ளை புள்ளிகள் நகங்களில் தோன்றுவதை புள்ளி போன்ற வெளிர் நகம் என்றும் பால் புள்ளிகள் மில்க் ஸ்பாட் என்றும் குறிப்பிடுகின்றனர். இது முற்றிலும் தீங்கற்றது. இதற்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அதேபோல இது ஒரு அதிர்ச்சி. ஆம், இந்த வெள்ளைப்புள்ளிகள் கோடுகள் நகத்தில் உண்டாக காரணமாக இருப்பது நகத்தில் உண்டாகும் அதிர்ச்சி. அதாவது நீங்கள் என்றாவது உங்கள் விரலை டேபிள், நாற்காலி போன்றவற்றில் தவறுதலாக பலமாக அடித்திருப்பீர்கள். அதனால்தான் இந்த வெள்ளை புள்ளிகள் உண்டாகின்றன. இதுதான் காரணம். விரல் நகம் வளரும் செயற்கை முறையில் நகத்தில் உண்டான அந்த அதிர்ச்சி தாக்கத்தை உண்டாக்கும். இதனால் தான் அந்த வெள்ளைப்புள்ளி உருவாகும். ஆனால் நமது விரல் நகமானது மாதத்திற்கு 3.5 மில்லிமீட்டர் தான் வளரும் என்பதால் இது தற்காலிகமானது. அடிப்பட்ட ஓரிரு மாதம் கழித்து தான் இந்த வெள்ளைப்புள்ளி கோடுகள் தோன்றும். இந்த வெள்ளைப்புள்ளிகள் தற்காலிகமானது. அடுத்த ஓரிரு மாதங்களில் இது தானாக மறைந்துவிடும். பங்கஸ், ஒரு சில பங்கஸ் தொற்று அபாயமான காய்ச்சல் தொற்று உண்டாக்கும் போது கூட இது போன்ற மாற்றங்கள் நகங்களில் தென்படும். உடலில் ஒரு சில மாற்றங்கள் உண்டாகும் போது அதன் முதன்மை அறிகுறிகள் நகங்கள், சிறுநீர், மலம் கழித்தல் போன்றவற்றில்தான் தென்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல உங்கள் நகங்களை வைத்தே உடலில் உள்ள பிரச்சனைகளை கண்டுபிடித்து விடலாம். ஆம், உடலில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிய ஏராளமான பரிசோதனைகளை செய்தாக வேண்டியிருக்கும். ஆனால் சில பாதிப்புகள் வெளியில் உள்ள உறுப்புகளில் ஏற்படும் மாற்றத்தை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். குறிப்பாக தோலின் நிறம், முடியின் வளர்ச்சி, நகங்கள் ஆகியவற்றை கொண்டு உடலில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை கண்டறிய முடியும். அந்த வகையில் உங்களின் நகத்தில் ஏற்படும் மாற்றத்தை கொண்டு உடலில் உள்ள பாதிப்புகளை எப்படி அறிவது என்பதை பார்க்கலாம். பிரெயினிலா, நகத்தின் அடிப்பகுதியில் பிரெயினிலா போன்று இருக்கும். உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, இரத்த சோகை, மன அழுத்தம் போன்ற பாதிப்புகள் உள்ளது என்று அர்த்தம். மேலும் உங்கள் நகங்கள் இருக்கும் பகுதியில் சிவந்து இருந்தாலோ அல்லது உங்களுக்கு தலை சுற்றல், மயக்கம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் அவசியம் மருத்துவரிடம் செல்ல வேண்டும். அடுத்தாக மங்கிய அல்லது மஞ்சள் நிறம். ஆரோக்கியமான நகங்கள் மென்மையாகவும் லேசாக சிவந்தும் இருக்கும். அதே போன்று சிராய்ப்புகள் எதுவும் இருக்காது. ஆனால் இதுவே நகத்தில் மங்கிய நிறத்தில் இருந்தால் உங்கள் கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் இதயத்தில் ஏதோ பிரச்சனைகள் உள்ளது என்று அர்த்தம். மேலும் இரத்த சோகை, கல்லீரல் பாதிப்புகள், ஊட்டச்சத்து குறைபாடு அல்லது இருதய பாதிப்புகள் இருக்கலாம். இதுவே உங்கள் நகம் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் தைராய்டு பிரச்சனை, நுரையீரல் நோய், சர்க்கரை நோய், மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது சொரியாசிஸ் போன்ற பாதிப்புகள் இருக்கக்கூடும். இதில் கோடு விழுதல். சிலருக்கு நகத்தில் நேராக கோடு விழுந்திருக்கும். இதை வைத்து சிறுநீரகம் மற்றும் எலும்புகள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக உள்ளது என்பதை அறியலாம். மேலும் இது போன்ற கோடுகள் சொரியாசிஸ் மற்றும் மூட்டு வீக்கம் உள்ளவர்களுக்கு உண்டாகும். நகத்தில் நேராக கோடு இருந்து நகம் பார்ப்பதற்கு மங்கலாக இருந்தால் இரத்த சோகை என்று அர்த்தம். நகம் உடைதல். பொதுவாக நகங்கள் வறட்சியாக இருந்தால் எளிதில் உடைந்துவிடும். நீண்ட காலமாக தைராய்டு பிரச்சனைக்கு மருத்துவம் எடுத்துக்கொள்ளாதவர்களுக்கு இது போன்ற அடிக்கடி நகம் உடைதல் ஏற்படும். சிலருக்கு நகத்தில் விரிச்சல் போன்று இருக்கும். இப்படி இதற்கு காரணம் புஞ்சை தொற்று தான். அதிகமாக நெயில் பாலிஷ் மற்றும் பல கெமிக்கல்களை நகங்களுக்கு பயன்படுத்துவோருக்கு நகம் எளிதில் உடைந்து போகும். வெள்ளை திட்டு. நகத்தில் வெள்ளையாக திட்டுகள் போன்று தோன்றினால் ஜிங்க் மற்றும் கால்சியம் குறைபாடு ஏற்பட்டிருக்கும். எனவே இதுபோன்று இருந்தால் ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டு வந்தாலே விரைவில் சரியாகிவிடும். மேலும் நீண்ட காலமாக நகத்தில் இதுபோன்று இருந்தால் அலர்ஜி அல்லது புஞ்ச தொற்றாக கூட இருக்கலாம். இதில் கருப்பு கோடுகள். நகத்தில் கருப்பாக கோடுகள் போன்று இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. குறிப்பாக நகத்தில் காயங்கள் ஏற்பட்டால் இது போன்று இருக்கும். காயங்கள் எதுவும் நகத்தில் ஏற்படாமல் திடீரென்று இது போன்று கருப்பாக தோன்றினால் மெலனோமா என்கிற ஒரு வகை புற்றுநோயாக கூட இருக்கலாம். எனவே நீண்ட நாட்களாக நகத்தில் கருப்பாக இருந்தால் மருத்துவரை உடனே பார்க்க வேண்டியது அவசியம்.